திருப்பூர் வனக்கோட்டம் உடுமலை வனச்சரகம் மேல்குருமலை மலைவாழ் மக்கள் குடியிருப்பைச் சேர்ந்தவர் மாரிமுத்து, வயது 53. இவர் 3 ஆண்டுகளாக மனைவி பாண்டியம்மாள், மகள்கள் சிந்து, ராதிகாவுடன் கேரள மாநிலம் மூணாறு செண்பகத்தோடு குடியில் வசித்து வந்துள்ளார். கஞ்சா பயிரிட்டதாக 7 ஆண்டுகளுக்கு முன் உடுமலை வனத்துறையினர் பதிவு செய்த வழக்கில் கடந்த ஜூன் 29ம் தேதி மாரிமுத்து உள்ளிட்ட 7 பேர் குற்றமற்றவர்கள் என உடுமலை நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நேற்று முன்தினம் உடுமலை வந்துவிட்டு மூணாறுக்கு அரசு பஸ்ஸில் மாரிமுத்து சென்று கொண்டிருந்தார். உடுமலை அருகே பஸ்ஸில் ஏறிய கேரளா சின்னாறு கலால் மற்றும் வணிக வரித்துறையினர் மாரிமுத்துவை சோதனை செய்தனர். அவர் ஒரு புலிப்பல் வைத்திருந்ததாக கூறி பஸ்ஸிலிருந்து இறக்கி சின்னாறு வனத்துறையினரிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றனர். தமிழகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் உடுமலை வனச்சரகர் வாசு, அமராவதி வனச்சரகர் புகழேந்தி நேற்று முன்தினம் இரவு 11 மணிக்கு கேரளா வனத்துறை அலுவலகத்திலிருந்து உடுமலைக்கு மாரிமுத்துவை அழைத்து வந்தனர். இரவு உடுமலை வனச்சரக அலுவலகத்தில் வைத்து விசாரித்தனர். இந்நிலையில் நேற்று அதிகாலை 4:30 மணிக்கு சிறுநீர் கழிப்பதாக கூறி சென்ற மாரிமுத்து அங்கிருந்த குளியல் அறையில் தூக்கு மாட்டி இறந்ததாக வனத்துறையினர் தெரிவித்தனர். வனத்துறை அலுவலகத்தில் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர் அடித்துக் கொல்லப்பட்டதாக தகவல் பரவி மலைவாழ் மக்கள் சங்கத்தினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். வனத்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பழங்குடியினர் மீதான வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அதுவரை சடலத்தை எடுக்கக்கூடாது என போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடுமலை அமராவதி வனச்சரகத்தில் உள்ள மலைவாழ் மக்கள் மற்றும் கேரள மாநிலத்தில் உள்ள மலைவாழ் மக்கள் குடியிருப்பைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். Tiruppur ADSP Rajendran, DSP Namachivayam, RDO Kumar மற்றும் அதிகாரிகள் பேச்சு நடத்தினர். உறவினர், மலைவாழ் மக்கள் கொடுக்கும் புகார் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்படும் என உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து இன்று மாலை 3 மணிக்கு வனத்துறை அலுவலகத்திலிருந்து சடலம் மீட்கப்பட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதையடுத்து 11 மணி நேர போராட்டம் முடிவுக்கு வந்தது.
மாரிமுத்து என்ற பழங்குடியின சமுதாயத்தை சேர்ந்தவர் உடுமலை வனத்துறை அலுவலகத்திற்கு விசாரணையின் பாகமாக அழைத்து கொண்டு வரப்பட்ட மாரிமுத்து அவர்கள் நேற்றைய தினம் மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார். அவர் விசாரணைக்கு அழைத்து கொண்டு வருகின்ற பொழுது சம்பந்தப்பட்டவர்களிடம் அதை குறித்து வனத்துறையினர்கள் தெரிவிக்கணும். அவரை என்ன காரணத்திற்காக அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி யாருக்கும் அறிவிப்பு கொடுக்காமல் திடீரென இறந்த செய்தி மட்டும்தான் கேட்க முடிந்திருக்கிறது. இப்போ மர்மமான முறையில் மாரிமுத்து அவர்கள் இங்கே வனத்துறையின் அலுவலகத்தில் அவர் இறந்து போயிருக்கிறார். அப்பொழுது நேற்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய மெஜிஸ்ட்ரேட் அவர்கள் நேரடியாக இங்கே விசாரணை நடத்திய பொழுது அவர்கள் சொன்னது, இந்த மரணம் எப்படி நடந்தது என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு வந்ததற்கு பிறகுதான் தெரியும். அதனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டினுடைய ரிப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லி தான் இன்னைக்கு பிரேத பரிசோதனைக்கு திருப்பூருக்கு கொண்டு சென்றிருந்தார். ஆனால் இப்பொழுது பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு அதனுடைய ரிப்போர்ட்டு கொடுப்பதற்கு தயாராகவில்லை. ஏதோ சாதாரணப்பட்ட மக்கள், ஒரு பழங்குடியின சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் இறந்து போயிருக்கிறார். அப்போ அவருடைய இறப்பில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. எதன் பாகமாக இதற்கு முன்னாடி வனத்துறையினருக்கும் மாரிமுத்து அவருக்கும் வேற வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைமுறையில் இருந்தது. இப்போ அந்த கேஸ் ஏகதேசம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்சிருக்கு. முடிஞ்சதுக்கு பிறகு நேற்றைய தினம் மற்றொரு வழக்கு அவர் மீது பேருந்தில் பயணம் செய்கின்ற பொழுது அவர் தவறு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி விசாரணைக்கு அழைத்து வர்றாங்க. விசாரணைக்கு அழைத்து வருவதில் தவறில்லை. ஆனால் அழைத்து வருகின்ற பொழுது அவர் மற்றொரு மாநிலத்தில் இருந்த கூடிய ஒரு ஆள், அவருக்கு சம்பந்தப்பட்டவர்களிடம் ஒரு தெரிவித்திருக்கணும், தெரிவிக்கவில்லை. அது மட்டுமல்ல, இங்கே கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆளு இறந்து போயிட்டாரு, மர்மமான முறையில் இறந்து போயிருக்கிறார். அப்போ அதில் சந்தேகம் இருக்கிறது. அப்போ அந்த சந்தேகத்தை இன்னைக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட ஆளுகள் யாராவது தவறு செய்திருந்தால், அரசு அதிகாரிகள் இன்னைக்கு தவறு செய்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக கடுமையான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண்டிப்பான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்திற்கு தலைமை கொடுக்கும். அதுபோல் அவருடைய குடும்பத்திற்கு இன்னைக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரணை செய்ய வேண்டும்.